வணக்கம் மக்களே. நடிகர் ஷியாம் அவர்கள் வந்து வாரிசு படத்தில் வேற லெவலில் நடிப்பில் வந்து மிரட்டி இருந்தார்னே சொல்லலாம். நீண்ட கால ஒரு மாபெரும் ஹிட் படமான நிறைய படங்களை கொடுத்திருந்தாலுமே வந்து ஷியாம் அவர்கள் வாரிசு படத்தில் திரும்ப கம்பேக் கொடுத்தது ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம். கடந்த ஒரு பேட்டியில் ஷியாம் அவர்கள் என்ன ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து, ஒரு காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் மற்றும் விஜய், அஜித்னு ஒரு மாறி மாறி இருமுனை போட்டியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற tamilcinema ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ இருக்கிறவங்க வந்து நடிகர்களை நம்பி இல்லை, அதை தாண்டி கதை அம்சத்தை கொண்ட ஒரு கதையை சார்ந்தது தான் இந்த நடிகர்கள் எந்த நடிகர்கள் நடித்திருந்தாலுமே வந்து அந்த படம் ஹிட் ஆகுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது tamilcinema அப்படிங்கிறத வந்து தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரீசெண்டாக நடிக்கிற manikandan இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கதை எப்படி இருக்குது, கதை அம்சம் எப்படி இருக்குது, அதை சார்ந்து தான் வந்து இப்போ ரசிகர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு காலத்தில் வந்து நடிகர்களை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தையே பார்க்க போவாங்க. இப்போ வந்து சிறந்த கதை அம்சம் யார் அமைக்கிறாங்களோ அவங்கள பேஸ் பண்ணி இப்போ நடிக்கிறாங்க, அதாவது ரசிகர்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு ஷியாம் அவர்கள் சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஷியாம் அவர்கள் வந்து இயற்கை படத்தில் நடித்த அந்த நடிப்பும் சரி, அந்த படமும் சரி ரொம்ப காலத்துக்கு நீண்ட நினைவில் இருக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஷியாம் நடித்து ரொம்ப ஹிட்டான உங்களுக்கு மனசுக்கு ஆழ்ந்து இருக்கிற படம் என்ன அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.